டேய் ஆறு ஆறுமுகம், உன் பொண்டாட்டி வசந்தா முனியாண்டிக்கு 6 மணிக்கு, நைட்டு 6 மணிக்கு கூட்டி கொடுத்துட்டு தோட்டத்து பக்கம் நின்றுக்கிட்டான். முனியாண்டி பொண்டாட்டி நான் இருக்கிற ஏந்து வந்துடுவேன்னு சொல்லிட்டு வாசல் நின்றுக்கிட்டான். என்னடா நக்கி ஓத்துன்னுட்டு காமெடியாக பண்ணிட்டு இருக்கீங்க? ஏண்டா நீ சிவாவுக்கு கூட்டி கொடுத்துட்டு கைனில் அசோத்தை நக்கி நின்றியா? இல்லை எதை நக்க சொன்னான் சொல்கிறா? அட உங்கள் அக்கால வலி. அப்படியே ஆறுமுகம் புறம்போக்கு. ஏதோ நண்பன் வீட்டுக்கு கூட்டு போகலான்னு கூப்பிட்டு போனால் அந்த நாய் வீட்டில் பின்னாடி போய் அவுத்துட்டு படுத்துக்கிட்டு அவன் அண்ணன் தம்பி மாமன் மரும பிள்ளை எல்லாரையும் ஓத்துனுங்கிறான் புத்தூரில். எப்படியா முன்னாடி அவன் வந்து பின்னாடி வராமல் பார்த்துக்குங்க, ஒவ்வொருத்தர போய் பேசுங்க, பேச்சு குத்துனுருங்க. அப்படிப்பட்ட தேவடி ஆகும். என் சர்டிஃபிகேட் கொடுன்னு சொல்கிறேன்ல, மரியாதையாக கேட்குறேன், கொடுத்துட்டு ஒதுங்கிக்கணுமா இல்லையா? உனக்கு இருக்கிற மாதிரி தான் தீபாவளி, பொங்கல், கார்த்திகை எல்லாம் எனக்கு இருக்கணும்ல, என் வாழ்க்கையை பார்க்கணும்ல, புரிக்கணும் ஐயா. ஒன்று என் சர்டிஃபிகேட்டை கொடுத்துடணும் இல்லையா? என் சர்டிஃபிகேட் ஏன் எடுத்து வச்சுட்டு இருக்க? அறிவு இல்லை. இல்லை நீங்கள் ஓத்துனீங்கல்ல, எல்லாரும் ஓத்துனீங்களா? தாமரை வேணி அவுத்து திருப்பி கொடுத்துடணும். ரெண்டுமே நடக்காதுன்னா ஒரு மயிரும் பிடுங்க முடியாது. அன்பால் இணைவோமா? செருப்பு பிச்சுக்கும், கூதியால் இணைவோம். சரியா? எல்லா பூலும் சொருவினீங்கல்ல, அதே மாதிரி நான் எல்லா கூதியும் நக்கி ஓத்துட்டு அப்புறமேட்டுக்கு அன்பால் இணைவோம். புரியும்னு நினைக்கிறேன். ராஸ்கல். சர்டிஃபிகேட் கொடுத்துட்டு ஒதுங்கு. இல்லை எவெல்லாம் ஓத்தியோ கூதியை அவுத்துட்டு பாவாடையை அவுத்துட்டு நான் அவங்க பொண்டாட்டி கூதியெல்லாம் நான் அவுத்து ஓத்துட்டு நக்கிட்டு பால் குடிச்சிட்டு அப்புறமேட்டுக்கா தான் அன்பால் இணைவோம். பிச்சுக்கும். இல்லையா சர்டிஃபிகேட்டை கொடுத்துரு.